கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். தேவனுடைய நாமம் நிச்சயம் மகிமைப்படும். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். தியானிப்பதற்கு முன்பாக ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இப்பொழுதும் கூட நாங்கள் வேதத்தின் ரகசியங்களை பார்க்கும்படி எங்கள் இருதய கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. நீர் எங்களோடு பேசும், நீர் எங்களோடு பேசுகிற தேவனாயிருக்கிறீர். நீர் ஜீவனுள்ள தேவன் ஆண்டவரே. என்னை மறைத்து நீர் வெளிப்படும். என் வாயிலே வார்த்தையை போட்டு கரத்தை நிழலிலே மறைத்து கொள்ளும் ஆண்டவரே. அப்பா, இங்க வந்திருக்கிற ஒவ்வொருடைய உள்ளங்க உள்ளத்தில் இருக்கிற இருதயத்தின் காயங்கள் ஆற்றப்படணும். சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் நீங்கி போகணும் ஆண்டவரே. நீர் எங்களோடு பேசுவீராக. உம்முடைய வார்த்தையில் இருக்கிற ஜீவன், உம்முடைய வார்த்தையில் இருக்கிற வல்லமையை நாங்கள் அனுபவிக்கணும் ஆண்டவரே. வேதத்தை தியானிக்கும் பொழுதே ஒரு புதிய அபிஷேகம், ஒரு உலகம் கொடுக்கிற லேற்ற சமாதானம் அல்ல, உங்க தெய்வீக சமாதானம் எங்கள் உள்ளத்திலே வந்து ஆண்டவரை சென்றடையட்டும் ஐயா. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமேன். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, மெய்யாகவே மெய்யாகவே அப்படின்னு சொல்றாரு. மெய்யாகவே மெய்யாகவேனா சத்தியமா சத்தியமா. நம்ம தான் சத்தியம்னு சொல்லக்கூடாது. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர் சத்தியம் சொல்லலாம். அவருக்கு எல்லா அதிகாரமும் எல்லா உரிமையும் இருக்கு. நமக்கு தான் சத்தியம்னு சொல்றதுக்கு உரிமை இல்லை. ஏன்னா நம்மளால ஒரு முடிய வெள்ளையாக்க முடியாது, ஒரு முடிய கருப்பாக்க முடியாது. கரெக்டுங்களா? வானத்தின் பேர்லயும் பூமியின் பேர்லயும் சத்தியம் பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, சத்தியமா சத்தியமானா மெய்யாகவே மெய்யாகவே. ஒரு தடவை சொல்ற, ரெண்டு தடவை சொல்றாரு, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள். அழறமா? யாரெல்லாம் அழறோம்? கை தூக்குங்க பார்க்கலாம், என்னையும் சேர்த்து. பொல புலம்புறமா? நிறையவே அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படுது. படுதா இல்லையா? எத்தனையோ நாள் நம்ம அழுது புலம்புறோம், இது நடக்கலையே, இது இல்லையே, இது ப இது பண்ணலையே, இது எப்பா நடக்கும், ஒன்றும் புரியலையே, இது தேவை இருக்குதே அப்படி சொல்லி நம்ம என்ன பண்றோம்? புலம்புறோம். உலகம் என்ன பண்ணுது? உலகம் என்னன்னு தெரியுமா? உலகம்னா சர்ச்சுக்கு வராம சர்ச்சுக்கெல்லாம் வரமாட்டாங்க. அந்த உலகம்னா என்ன அர்த்தம்னா, நல்லா ஜாலியாக சினிமா பார்ப்பாங்க, நல்லா சீரியல் பார்ப்பாங்க, சரிங்களா? அவங்களுக்கு தேவையானதெல்லாம் யாரை வேணாலும் அடிச்சு யாரை வேணாலும் காயப்படுத்தி அவங்க ஜாலியாக இருப்பாங்க. அவங்க தான் உலகம். இவங்கெல்லாம் உலகத்தான் சொல்றாங்கல்ல, உலகத்தான்னா அப்படிதான் பின்னாடி பேசுவாங்க, மற்றவங்க மனசை காயப்படுத்திட்டு அவங்க ஒண்ணுமே நடக்காத மாதிரியே இருப்பாங்க. நல்லா ஜாலியா கால் போன போக்கில் போயின்னு கண் பார்த்த பார்வையில பார்த்துக்கிட்டு அவங்க தான் உலகம். இன்னைக்கு அந்த உலகம் சந்தோஷமா இருக்குதா இல்லையா? ஜாலியா ஊர் சுத்துது. நம்ம நம்ம நினைக்கிறோம், ஐயோ இவ்வளோ துன்மார்க்கனா இருக்கிறான், இவ்வளோ இப்படி சந்தோஷமா இருக்கிறானே, பாக்குறோமா இல்லையா? நீ உலகம் சந்தோஷமா இருக்குதா இல்லையா? ஒண்ணுமே நடக்காத மாதிரி, பூமியில ஒண்ணுமே நடக்காத மாதிரி ஜாலியா குடி குடிச்சு வெறிச்சு நல்லா சினிமா சுத்திக்கிட்டு நல்லா உலகம் சந்தோஷமா தான் இருக்கு. கர்த்தர் சொல்றாரு, நீங்க துக்கப்படுறீங்கன்றாரு. துக்கப்படுறோமா இல்லையா? எவ்வளோ விஷயத்துக்கு துக்கப்பட்டுன்னு இருக்கிறோம். நம்ம பிள்ளைங்க மாற மாட்டாங்களா, நம்ம கணவர் மாற மாட்டாங்களா, நம்ம சபைக்கு வர மாட்டோமா, கர்த்தரை தேட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு துக்கப்படுறோம். கர்த்தர் சொல்றாரு, ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இந்த ஒரு வார்த்தைக்காக தான் ஆண்டவர் சொன்னாரு. இன்னைக்கு உலகம் வந்து நல்லா சந்தோஷமா இருக்குது. நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்னு சொல்றாரு. இந்த இது போதுமே, இந்த ஒரு வார்த்தை போதுமே. அந்த ஒரு வார்த்தைக்காக தான் காத்துட்டு இருக்கோம். ஆண்டவரே நான் துக்கப்படுறேன், என்னுடைய துக்கத்துக்கு எப்ப ஆண்டவரே முற்றுப்புள்ளி? கரெக்டுங்களா? இவ்வளோ நாள் நான் துக்கப்பட்டுட்டே இருக்கிறேனே, இந்த துக்கத்துக்கு எப்ப ஆண்டவரே முற்றுப்புள்ளி வரும்? நானும் என்னைக்கு சந்தோஷமா இருப்பேன்? ஆனா ஆண்டவர் ஒரு ஒரு விஷயம் எப்படின்னா, உலக ஜனங்களுடைய சந்தோஷம் நிலையானது கிடையாது. உலக ஜனங்களுடைய சந்தோஷம் நிலையானது கிடையாது. ஆனா கர்த்தர் நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தா அது நிலையானது. அல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, அது எப்படி எப்படிப்பட்ட துக்கத்தை நீங்க அடையிறீங்கன்னா, ஒரு பத்து மாதம் இந்த வசனம் இருக்கு பாருங்க, இருபத்தி ஒண்ணுல, ஸ்திரீயானவளுக்கு ஸ்திரீயானவளுக்கு பிரசவ காலம் வந்திருக்கும் பொழுது அவள் துக்கம் அடைகிறாள். பிள்ளை பெற்ற உடனே ஒரு மனுஷன் உலகத்தில் பிறந்தான் என்று சந்தோஷத்தினால் அப்புறம் உபத்திரவத்தை நினையாள். அதாவது ஒரு கர்ப்பிணி பெண்ணு, ஒரு கர்ப்பிணி பெண் கிட்ட போயிட்டு சந்தோஷமா இருக்கியாமான்னு கேளுங்க. அவங்களுக்கு சீமந்தம் கூட பண்ணுவாங்க, நல்லா சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் சீமந்தம் பண்ணா பண்ணுவாங்க. இன்னாதான் ஃபுல்லா தட்டு சீர்லாம் கூட பண்ணுவாங்க, வைப்பாங்க, பார்த்துருப்போம் நம்ம. ஆனா எல்லாத்தையும் அவங்களால சாப்பிட முடியுமா? எல்லாம் மேக்கப்லாம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து மேக்கப் வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனா இந்த பிர பிரசவமா இருக்கிற ஒரு நபருக்கு போயிட்டு, கர்ப்பிணி பெண்ணுக்கு போயிட்டு என்னதான் மேக்கப் பண்ணாலும் நெளிவாங்க, உக்கார முடியாது, இது பண்ண முடியாது, இடுப்பு வலிக்கும், அவங்களுக்கு அந்த சந்தோஷத்துல அவங்க பங்கு பெறவே முடியாது. மனசுல ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் அதை முழுமையா அவங்களால அனுபவிக்கவே முடியாது. பத்து மாச கால அளவும் அவங்களால படுக்க முடியாது, எழுந்துக்க முடியாது, உட்கார முடியாது. இப்ப நம்ம உட்கார மாதிரி அவங்களால உட்கார முடியுமா? நம்ம ஓடி ஆடி வர மாதிரி ஓடி ஆட முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. அது பிரெக்னண்டா இருக்கிறவங்களுக்கு என்னென்னலாம் இருக்கும்னு பெண்களாகி நமக்கு அதை நல்லாவே உணர முடியும். கரெக்டுங்களா? ஆண்டவர் சொல்றாரு, அதே மாதிரி முக்கியமா முக்கியமா அந்த பத்து மாத காலத்தை விட அந்த பத்து மாத காலத்துல பிள்ளையை பெற்றெடுக்க மருத்துவமனையில போய் அந்த பிரசவ வார்டுன்னு இருப்பாங்கல்ல, அந்த பிரசவ வார்டு இருக்கிறவங்க கிட்ட போய் அம்மா நல்லா இருக்கிறியாமான்னு கேளுங்க. நல்லா இருக்கிறேன்னு கூட அவங்களால வந்து நான் சொல்ல முடியுமா வாய் திறந்து? கரெக்டுங்களா? இப்படி ஒரு வலி, ஒரு வேதனையில என்ன பண்ணுவாங்க, துடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நார்மல் நார்மல் டெலிவரி இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்துருப்போம். அந்த பிரசவ வலி சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாத ஒரு வலி, வாயில வந்து சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வலியை வந்து அந்த பிரசவ நேரத்துல அந்த பெண்கள் அம்மாமார்கள் வந்து என்ன பண்றாங்க, அனுபவிக்கிறாங்க. கரெக்டுங்களா? அதை வந்து வாயில சொல்ல முடியாது. கரெக்டுங்களா? இப்படிப்பட்ட ஒரு வலியில தான் இன்னைக்கு நம்ம துக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம்னு கர்த்தர் சொல்றாரு. கரெக்டுங்களா? பிரசவ வலியை வாயில சொல்ல முடியாது. அந்த வலியை நாம என்ன பண்றோம், இன்னைக்கு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம வெளியில சிரிச்சுக்கிட்டு உள்ள அழுதுகிட்டு நம்ம துக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, எப்படி அந்த பிரசவ காலத்துல அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்த உடனே வலி அப்படியே மூச்சை ஃபுல்லா ப்ரெஷர் இழுத்து தான் அந்த குழந்தைய என்ன பண்ணுவாங்க, வெளியில விடு இது பண்ணுவாங்க. அப்ப அந்த குழந்தை வெளியில வந்து விழும் பொழுது அவ்வளோ நேரம் இருந்த வலி அவளை விட்டு போகும். கரெக்டுங்களா? அவ்வளோ நேரம் இருந்த வலி அவளை விட்டு போயிடும். அப்ப என்ன பண்ணுவானா, அந்த குழந்தை முகத்தை பார்க்கும் பொழுது அவளுக்கு இருந்த வலியெல்லாம் மறந்து போயிடுவா. இன்னைக்கு என் பிள்ளைகள் ஷேரன் ஷெக்கினாவை நான் பார்க்கும் பொழுது எனக்கு அன்னைக்கு இருந்த வலியை நான் நினைச்சு பார்க்கறேனா? நினைச்சு பார்க்கறதே இல்லையே. கரெக்டுங்களா? இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் முகத்தை, நம்ம பேர பசங்களை முகத்தை நம்ம பார்க்கும் பொழுது எல்லா வலியும் மறந்து போயிடுறோம். கரெக்டுங்களா? அது நம்ம இன்னும் நினைச்சுட்டே இருக்கிறதுல யாராவது நினைச்சு பார்க்கிறோமா? வலி யாரும் நினைச்சு பார்க்கறது இல்ல. ஆண்டவர் நிலையான ஒரு சந்தோஷத்தை நமக்கு கொடுத்துறாரு. அதே அந்த உதாரணத்தை ஆண்டவர் இந்த நாள்ல நமக்கு சொல்றாரு. எப்படி ஒரு கர்ப்பிணி பெண்ணு வலியையும் வேதனையும் அடக்கி கொண்டு குழந்தைய பெற்றெடுக்கணும், ஆரோக்கியமான குழந்தை, அழகான குழந்தைய பெற்றெடுக்கணும் பெற்றெடுக்கணும்னு உறுதியா இருந்து அந்த வலியையும் தாங்கி கொண்டு அழகா அந்த குழந்தைய பெற்றெடுத்து சந்தோஷம் அடைகிறாளோ, கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லுகிறார். உங்கள் துக்கத்தை என்ன பண்ண போறாரா? அவர் சந்தோஷமாக மாற்ற போறாரு. எப்படி அந்த கர்ப்பிணி பெண்கள் வலியை ஏற்றுக்கொண்டு அழகான குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தையின் முகத்தை பார்த்து என்னுடைய வலி வேதனையெல்லாம் நீங்கி போயிடுச்சு, என் துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றினார் என்று சொல்றாங்களோ, அது போல கர்த்தர் நம் துக்கத்தை என்ன பண்ண போறாரு?
சந்தோஷமாய்
சந்தோஷமாக மாற்ற போகிறார். கர்த்தர் உபவாச ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
சந்தோஷமாய்
இன்னைக்கு நீங்க எப்படி வந்திருக்கீங்க ஆலயத்துக்கு? துக்கமா வந்திருக்கீங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, இது ஒரு லேபர் வார்டு உள்ள வந்தவங்க என்ன பண்ணுவாங்க? லேபர் வார்டு உள்ள வந்திருக்கிறாங்க, கர்ப்பிணி பெண்கள் லேபர் வார்டு உள்ள வந்திருக்கிறாங்க. துக்கத்துல வந்து துக்கத்தோட வெளில போவாங்களா? இல்ல, குழந்தை பெத்தெடுத்துட்டு தான் வெளில போவாங்க. இது லேபர் வார்டு, யாரும் வெளியில போக முடியாது. நீங்க குழந்தை பெற்றெடுக்கணும், சந்தோஷத்தை பெற்றெடுக்கணும், அப்பதான் உங்களை வெளில அனுப்ப போறாரு. ஹல்லேலூயா. இவ்வளோ நாள் பத்து மாச கால அளவும் நீங்க கர்ப்பிணியா இருந்தீங்க. சுகம் உங்களுக்குள்ள கருவா வந்து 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 இப்ப சுகம் அப்படி என்ற கரு வந்து ஒன்பது மாத கால அளவும் பத்து மாத கால அளவும் வளர்ந்து விட்டது. இது என்ன மாசம் சொல்லுங்க பார்க்கலாம் எல்லாரும்? பத்தாம் மாசம். என்ன மாசம்? பத்தாவது மாசம். உங்களுக்கு எல்லாம் எத்தனை மாசம்? பத்தாவது மாசம் வந்திருக்கீங்க. எல்லாரும் என்ன பண்ணீங்க? லேபர் வார்டுக்குள்ள வந்திருக்கீங்க. வந்துட்டீங்களா? இப்ப எல்லாரும் சுகத்தை பெற்றுன்னு தான் போக போறீங்க, சமாதானத்தை பெற்றுன்னு தான் போக போறீங்க, சந்தோஷத்தை பெற்றுன்னு தான் போக போறீங்க. தோ ஒருத்தர் லேபர் வார்டுல வலியோட கஷ்டப்பட்டு இருக்கிறாரு, வலிக்குது, வேதனையா இருக்குது, துக்கமா இருக்கு, பலவீனமா இருக்குது, என்னால தாங்க முடியலையே, இந்த வேதனை என்னால தாங்க முடியலையே, எப்ப நான் விடுதலையாவேன், எப்ப நான் இந்த ஆசீர்வாதமா இருப்பேன், என்னால முடியலையே ஆண்டவரே, என்னால முடியலையே, என் பிள்ளைகளுக்கு இருக்கிற கவலையை என்னால பார்க்க முடியலையே, என் கணவன் படுற வேதனையை பார்க்க முடியலையே, என் சகோதரர் படுகிற வேதனையை பார்க்க முடியலையே, என்னால இந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வர முடியலையேன்னு ஒரு வேதனையோட தான் நீங்க இங்க வந்திருக்கீங்க. நீங்க இந்த லேபர் வார்டுல இருந்து வெளியே போகும்போது குழந்தையுடன் தான் போக போறீங்க, சுகத்துடன் தான் போக போறீங்க, சமாதானத்துடன் தான் போக போறீங்க. இயேசு கிறிஸ்து நாமத்திலே சொல்றேன், கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்ய போகிறார். என் கர்த்தர் மகத்துவமான காரியங்களை செய்ய போகிறார். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே கர்த்தர் சொன்ன வார்த்தை, மெய்யாகவே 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 உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாற போகிறது. நீங்கள் சுகத்தை பெற்றுக்கொண்டுதான் வெளியே போவீர்கள். விசுவாசமா சொல்லுங்க, ஏசப்பா ஏசப்பா உங்களை நம்பி நான் வந்திருக்கிறேன். சொல்லுங்க, ஏசப்பா உம்மை நம்பி நான் வந்திருக்கிறேன். சுகத்துடன் தான் நான் வெளியே போனோம், சமாதானத்துடன் தான் வெளியே போனோம், சந்தோஷத்துடன் தான் நான் வெளியே போனோம். ஒரு பெரிய அற்புதத்தை என் கண்ணு பார்க்கணும் ஆண்டவரே. நான் வெறுமையா போகக்கூடாது, வெறுமையா போகக்கூடாது ஆண்டவரே. சுகத்தை பெற்றுக்கொண்டு நான் போகணும், சுகத்தை பெற்றுக்கொண்டு போகணும், சமாதானத்தை பெற்றுக்கொண்டு போகணும். என் தேவைகள் எல்லாமே சந்திக்கப்படணும். நான் வெளியே போகும் பொழுது, இந்த ஆலயத்தை விட்டு வெளியே போகும்போது என் துக்கம் சந்தோஷமாய் மாறணும் ஆண்டவரே. எங்கள் துக்க முகங்கள் மாறணும் ஆண்டவரே. இவர்கள் அனைவரும் சந்தோஷத்தை அனுபவிக்கணும் ஆண்டவரே. எத்தனையோ நாள் வேதனையுடன் கண்ணீரோடு வாழ்ந்த இந்த ஜனங்கள் வாழ்வில என் கர்த்தர் இந்த நாளிலே இந்த நேரத்திலே அற்புதத்தை செய்வாராக. நீங்க நினைக்கலாம், ஒரு மணி நேரத்துல எப்படி நடக்கும்னு.
ஒரு சாட்சிய சொல்றேன். நானும் கூட குழந்தைய பெற்றெடுக்கிற நமக்கு அனுபவம் இருக்கு இல்லையா? உள்ள போனவங்க, லேபர் வார்டு உள்ள உள்ள போனவங்க, வலியோடு வேதனையோடு லேபர் வார்டு உள்ள போனவங்க எவ்வளவு நேரத்துல வந்துருவாங்க? போய் ஒரு மணி நேரத்துல என்ன பண்ணுவாங்க? குழந்தை எடுத்துக்கின்னு வந்துருவாங்க. ஒரு நாள் இருக்க மாட்டாங்க, ரெண்டு நாள்லாம் இருக்க மாட்டாங்க. ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், ரெண்டு ரெண்டு ஹவர் கரெக்டா. இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு. ஒரு மணி நேரத்துல நீங்க சுகத்தை பெற்றுக்கொண்டு போவீங்க. ஹல்லேலூயா. நிச்சயம் நீங்க சுகத்தை பெற்றுக்கொண்டு போவீங்க. இது நான் சொன்ன உதாரணம் அல்ல, கர்த்தர் சொன்ன உதாரணம். ஸ்திரீயானவளுக்கு பிரசவ காலம் வந்திருக்கும் பொழுது அவள் துக்கம் அடைகிறாள். பிள்ளை பெற்றவுடனே பிள்ளை பெற்றவுடனே ஒரு மனுஷன் உலகத்தில் பிறந்தான் என்ற சத்த சந்தோஷத்தினால் அப்புறம் உபத்திரவத்தை நினையாள். அது போல நீங்களும் அது போல நீங்களும் இப்பொழுது துக்கம் அடைந்திருக்கிறீர்கள். துக்கம் அடைந்தது உண்மையா இல்லையா? துக்கம் அடைந்திருக்கிறீர்கள். நாம துக்கம் அடைந்தது உண்மைன்னா அடுத்த வசனம் வரப்போது, நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். அப் அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? உங்களை பார்ப்பேன்றாரு. இது யாருடைய வீடு? கர்த்தருடைய வீடு, ஏசப்பாவுடைய வீடு. இந்த ஸ்தலத்துல எங்க யார் இருக்கிறது? ஏசப்பா இருக்கிறாரு. இப்ப ஏசப்பா உங்க எல்லாரையும் பாக்குறாரு. ஏசப்பா உங்க எல்லாரையும் பாக்குறாரு. என் பிள்ளை துக்கமுகமா வந்திருக்குதே, எவ்வளோ நாள் வேதனையில அழுது, ஆண்டவரே எப்ப இந்த நிலைமை மாறும் ஆண்டவரே, என் துக்கம் எப்ப ஆண்டவரே சந்தோஷமா மாறும் ஆண்டவரே, எனக்கு ஒரு நல்லது நடக்கணும் ஆண்டவரே, என் பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்கணும், என் கணவருக்கு ஒரு நல்லது நடக்கணும் ஆண்டவரே, எங்க நாங்க நினைச்ச காரியம் கைகூடி வரணும் ஆண்டவரேன்னு என்ன பண்ணிருக்கீங்க? ஒரு துக்க முகமா மனசுல ஒரு வேதனையோட ஏக்கத்துடன் நீங்க இந்த சபைக்கு வந்திருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை பார்க்கிறார். அப்பொழுது உங்கள் சந்தோஷம் அது போல, மறுபடியும் படிக்கிறேன், அது போல நீங்களும் இப்பொழுது துக்கம் அடைந்திருக்கிறீர்கள், நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்தில் இருந்து எடுத்து போட மாட்டான். உங்கள் இருதயம் என்ன பண்ணுமா? சந்தோஷப்படுமா. அந்த சந்தோஷத்தை எவனுமே எடுக்க முடியாது, எந்த பிசாசுமே திருட முடியாது. கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுத்து வெளில அனுப்புறாரு. அந்த பிசாசு மறுபடியும் அந்த சுகத்தை திருடவே முடியாது. இயேசுவின் நாமத்துல எழுதி கொள்ளுங்க. இருபத்தி மூணு, அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். நீங்க கேளுங்க, உங்க வாய் திறந்து நீங்க கேளுங்க. நாங்க ஜெபிக்கிறது இருக்கட்டும், நீங்க கண்ணை மூடி கை கூப்பி ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாருமே கை கூப்பி கண்களை மூடி உங்களுக்கு என்ன வேணுமோ கர்த்தர்கிட்ட கேளுங்க. நிச்சயம் அவர் தருவார், நிச்சயம் அவர் தருவாரு. இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினால் ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுறார். உங்க சந்தோஷம் எப்படி இருக்குமா? நிறைவா இருக்கும்படி பெற்றுக்கொள்ள போறீங்க. இந்த வசனத்துல கர்த்தர் சொன்னபடினாலே எல்லாரும் என்ன பண்ணுங்க, ஐந்து நிமிடம் எல்லாரும் எழுந்து நின்னு, ஆண்டவரே எனக்கு இதெல்லாம் வேணும், உங்களுக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். எனக்கு என்ன வேணும்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. நான் எனக்கு என்ன வேணுமோ நான் கேட்க போறேன், உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க கேட்க போறீங்க. அப்பா கிட்ட நம்ம கேட்க போறோம், அவர் நமக்கு சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி தர போறாரு. அடுத்த வாட்டி நீங்க வரும்போது சாட்சி சொல்ல வருவீங்க. அடுத்த வாட்டி நீங்க என்ன பண்ணுவீங்க? சாட்சி சொல்ல வர போறீங்க. சரி, அந்த விசுவாசத்துல எல்லாரும் எழுந்து நின்னு சின்ன பசங்கள்ல இருந்து சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் உங்களுக்கு பர்சனலா என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும், அது அப்பா கிட்ட என்ன பண்ணுங்க, வாய் திறந்து கேளுங்க. பக்கத்துல யாராவது கேட்பாங்களோ அந்த பயம்லாம் வேணாம். பக்கத்துல இருக்கிறவங்க கேட்டுருவாங்களோ அதெல்லாம் வேணாம். உங்களுக்கு என்ன வேணும், உங்க கணவருக்கு, உங்க சகோதரருக்கு, உங்க பிள்ளைகளுக்கு, உங்க குடும்பத்துக்கு என்ன வேணும், இல்ல தேசத்துக்கு நான் உங்க உள்ளத்துல இருந்து சின்ன பிள்ளைங்க கூட என்னென்ன சப்ஜெக்ட்ல எவ்வளோ எவ்வளோ மார்க் வாங்கணும், எவ்வளோ பரிபூர்ண சுகம் உண்டாகணும், எல்லாமே நீங்க ஏசப்பாட்ட கேளுங்க. ஏசப்பா எனக்கு ஞானம் வேணும், எனக்கு பலன் வேணும், எல்லாமே நீங்க என்ன பண்ணுங்க, ஆமா முழ முடிஞ்சா முழங்கால் கூட படியிடுங்க. எல்லாம் முழங்கால் படியிட்டு ஏசப்பா கிட்ட கேளுங்க. கண்டிப்பா ஏசப்பா உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். நிச்சயமா அடுத்த முறை வரும்போது நீங்க சாட்சி சொல்லணும். ஏசப்பா நாம மகிமைப்படணும். ரபலபர ஷரபரபா ஷபபப ரிகபலப ஷதரபரப ரகரபரப ஓ ரிகபலப ஷதரபரபலரப ஓ ஷதரபலப ரகரபலரப.
அப்பா, நீதிமான்களா உடன்படிக்கை ஜனங்களா தகப்பனே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் வருகிறோம் அப்பா.
Praise the Lord, praise the Lord, Raja. ஓ ஷதர
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, பலமுள்ளவனுக்கும் பலனற்றவனுக்கும் உதவி செய்து லேசான காரியம் சொன்னீங்களே அப்பா ஆண்டவரே. அப்பா, சோர்ந்து போர் பலன் தருகிறவரே, சத்துவம் இல்லை சத்துவத்தை பெருகச் செய்வன் சொன்னீங்களே அப்பா ஆண்டவரே. ஓ ஆவியான தேவனே, அடைக்கலமா நம்பி இப்ப ஓடி வந்திருக்காங்கப்பா ராஜா, கர்த்தரை தேடி வந்திருக்காங்கப்பா தகப்பனே. ஆவியான தேவனே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் நீங்கப்பா, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே. நீங்க ஒவ்வொருக்காகவும் சொந்த குமாரனையே கொடுத்தீரே அப்பா ஆண்டவரே. நீங்கள் ஒவ்வொருக்காகவும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஒவ்வொரு ஜனங்களுக்காகவும் சொந்த குமாரனையே கொடுத்தீரே ராஜா. ஓ, உம்மை போல நேசிக்க யாரும் ஆண்டவரே. இவ்வளவா அன்பு கூர்ந்தீரே, இவ்வளவா அன்பு கூர்ந்து எழுதப்பட்டிருக்க ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருக்காகவும் ஆண்டவரே அந்த கல்வாரி சிலுவையில மரணத்தை ருசி பார்த்தீங்களா ஆண்டவரே. வேதனை அடைந்தவராய், துக்கம் நிறைந்தவராய், பாடு அனுபவித்தவராய் நொறுக்கப்பட்டீர் ஆண்டவரே. இவங்க சாபத்தை சுமந்தீரே ஆண்டவரே, வியாதிகளை சுமந்தீரேப்பா, இவங்க துக்கத்தை சுமந்தீங்களே ஆண்டவரே, பாவத்தை சுமந்தீரே, இவங்களுக்கு பரிகாரம் செஞ்சிருக்கீங்களப்பா. நானே உன் பரிகாராகிய கர்த்தர் சொன்னீர் ஆண்டவரே. யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா, சுகம் தரும் தேவனே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆண்டவரே, நுகங்கள் முறிவதாக, நுகங்கள் முறிவதாக, பிசாசின் தந்திரங்கள் ஒளிந்து போகட்டும் இயேசு நாமத்தினாலே. சத்துருவே, சத்துருவே, இனி ஜனங்கள் அதிகாரம் இல்லை சாத்தானே, சபிக்கப்பட்டவனே, பொய்யனே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் உனக்கு கட்டளை கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் கட்டளை கொடுக்கிறேன் அப்பா. இப்போது ஒவ்வொரு பேரும் சுகமளிக்க வல்லமை, உன் சுகமளிக்க வல்லமை கடந்து செல்லட்டும் அப்பா. உன் உயிர்த்தெழுந்த வல்லமை இப்ப அசைவாடுவதாக ஸ்தோத்திரம் அப்பா. ரே நாமா ஷாதா ரே நேமோ லேட்டே கலப ஹந்தோரியா கலபோ மரண தேரலபோ ரேட்டே ஹசலோத்ரி நிமி கந்தரனபோ. நான் எகிப்திற்கு வரப்பண்ண வியாதிகள் ஒன்றையும் நான் உன் பேரில் வரப்பண்ணேன் சொன்னீரே. நானே உன் பரிகாராகிய கர்த்தர் என்று. ஆமென், ஆமென். நான் உன்னை சுகமாக்கும் கர்த்தர் சொன்னீர் ஆண்டவரே. நான் உன்னை குணமாக்கும் கர்த்தர் சொன்னீர் ஆண்டவரே. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லையே. ஏரென்ன மஹந்தோருளி மிஹாசரலோ லேகரி நிமி சக்னி மஹந்த சக்னந்தோ ரியாந்தரனபே லேட்டோ ராஹந்தரபோ. ஆண்டவரே, இங்க வந்து ஒவ்வொரு சிறு பிள்ளைகள் முதல் அப்பா பெரியவர்களுக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஓ சுகம் உண்டாவதாக, சுகம் உண்டாவதாக. ஆமென், ஆமென். தகப்பனே, நீ மெய்யாகவே பலவீனம் ஏற்றுக்கொண்டு நோய்களை சுமந்தீரானவரே. உன் தழும்புகளால் குணமான எழுதியிருக்கு. என் தழும்புகளால் குணமான எழுதியிருக்கு. என் தழும்புகளால் குணமான எழுதியிருக்கு ஆண்டவரே. எப்படிப்பட்ட வியாதி எது சுகம் பெற நீ வல்லவரா இருக்கீங்கப்பா ஆண்டவரே. டாக்டரால் கூடாதது உங்களால் கூடும் ஆண்டவரே. தேவனால் எல்லாம் கூட விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே, விசுவாசிக்கிறோம். நீ பெரியவர் என்று ஆண்டவரே நீ சொல்ல ஆகும், நீ கட்டளை நிற்கமே. அதற்கா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உமக்கு நன்றி ராஜா. சுகம் தரும் தேவநீரே, நீரே எங்கள் பரிகாரி, வார்த்தையினால் சுகமாக்கி நீரே, நீரே எங்கள் பரிகாரி, வார்த்தையினால் சுகமாக்கி நீரே, நீரே எங்கள் பரிகாரி.